Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா reverse mortage loan, மாற்று அடமான கடன். என்ன சார் வித்தியாசமாக மாற்று அடமான கடன்னா என்ன சார்? எனக்கு ஹோம் loan தெரியும், எஜுகேஷன் loan தெரியும், பர்சனல் loan தெரியும், பிஸ்னஸ் loan தெரியும். இது என்ன reverse mortage loan? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். reverse mortage லோனாக மறு அடமான கடன். வீட்டை விற்க தேவையில்லை, மாறாக வங்கியில் அடமானம் வைத்து மாதம் மாதம் பணம் வாங்கிக் கொள்ளலாம். பரவாயில்லையே. இந்த கடனை பெற கணவருக்கு அறுபது வயது, மனைவிக்கு ஐம்பத்தைந்து வயது, சொந்தமாக வீடு இருக்க வேண்டும். வீடு கணவன் மனைவி பெயரில் இருக்க வேண்டும். வீடு அவர்கள் வசிப்பிடமாக இருக்க வேண்டும். இந்த கண்டிஷன்களை பூர்த்தி செய்தால் அந்த வீட்டை வைத்து மொத்தமாக லம்சம் அல்லது மாதம் மாதம் ஆனுவல் பென்ஷனாக வாங்கிக் கொள்ளலாம். இடையில் வீட்டை மீட்க வேண்டுமானால் முழு கடன் மற்றும் வட்டி கட்ட வேண்டும். கணவன் மனைவி இறந்தால் அவர்களின் வாரிசு தொகையை கட்டி மீட்கலாம். இந்தியாவில் அதிக பேருக்கு தெரிதாக தெரியாத பெரிதாக நடைமுறையில் இல்லாத வயதானவர்களுக்கான கடன் இது. இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு கஷ்டப்பட்டு வீடு கட்டி பசங்களை படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்து கடைசி காலத்தில் மருமகளும் மயனும் சேர்ந்துக்கிட்டு ஒரு பையனையே வந்து ஒரு சாரி பையனோ ஒரு பொண்ணோ வந்து அவங்களுடைய அப்பா அம்மாவை அனாதை ஆசிரமத்தில் சேர்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயன்பெறும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் வீடு வந்து உங்கள் பேர்லேயும் உங்கள் ஒய்ஃப் பேர்லேயும் இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்கள் பையன் வந்து உங்களை போய் அனாதை ஆசிரமத்தில் சேர்த்து விட்றாருன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்லை. உங்கள் வீட்டு பத்திரத்தை எடுத்துகிட்டு போய் பேங்கில் போயிட்டு எனக்கு இந்த மாதிரி வீட்டை வச்சு எனக்கு ஒரு அமௌண்ட்டு loan வேணும், இல்லாட்டி மாதம் மாதம் எனக்கு ஒரு அமௌண்ட்டு வேணும் தாங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய பையனோ இல்லை உங்களுக்கு பிறந்த ஒரே பொண்ணோ உங்களை வந்து அனாதை ஆசிரமத்தில் சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா வீடு போயிடும், இல்லை நீங்கள் loan வாங்கி முடிச்சதுக்கப்புறம் இறந்துட்டீங்கன்னா அந்த loan அவங்க அடைக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்களுக்கு அறுபது வயசு, உங்கள் ஒய்ஃபுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆணுச்சுன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த loan வாங்கலாம். அந்த வீடு சொந்த வீடாக இருக்கணும், ரெண்டு பேர் பேர்லேயே அந்த வீடு இருக்க வேண்டும். நீங்கள் வந்து இந்த பேங்கில் போயிட்டு லோனை வந்து வாங்கிக்கலாம். இது வந்து இந்தியாவில் யாருக்கும் தெரியாத பெரிதாக பணப்புழக்க புழக்கத்தில் இல்லாத ஒரு loan தான் reverse mortage loan. இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்ச வயசானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். சரியா? Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.